ஒரு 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 நடிகர் படம் ரிலீஸ் ஆகுது, எதன் அடிப்படையில் வராங்க சொல்லுங்களேன்? தமிழ் சினிமாவில் ரஜினி, கமலஹாசன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேன் குரூப் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? விஜய், அஜித், சூர்யா யாராக இருக்கட்டும், இப்போ வந்த நடிகருக்கு கூட ஃபேன் பாய்ஸ் இருக்கிறாங்க, ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. பாருங்க, யோசிச்சு பாருங்க, அவங்க காசுக்காக வாங்க கத்துறாங்க, தலைவா தலைவான்னு கத்துறாங்க. நீங்கள் சினிமா தேட்டரில் ஓப்பனிங்கெல்லாம் போய் பாருங்க, ஆமாம் கத்துவாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன அந்த ஃபஸ்ட்டு வீக்கில் போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் அந்த கத்தல் இருந்துகிட்டே இருக்கும். எந்த அடிப்படையில் அன்பு கூறுறாங்க? அவ்வளோ பெருசாக அந்த நடிகரை பார்க்குறாங்க. ஒரு மனுஷன், அவங்களுக்கு கொண்டு இவங்களுக்கு பலனே கிடையாதுங்க உலகத்தில். அப்போ பாருங்க, ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ அன்பு பாருங்க. ஒன்றும் இல்லாத மனுஷனுக்கு அவன் எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது, பணம் கொடுக்கறது கிடையாது, அந்த அன்பை கூட திருப்பி கொடுக்கறது கிடையாது. தலைவர் வாராருங்கிறதுக்காக அந்த கூட்டத்தில் தூரமாக கூட்ட நெரிசலில் சிக்கி செத்தவங்க எத்தனையோ பேர். நேர்லலாம் பார்க்க முடியாது, டிவியில் காட்டுவாங்க, அதில் தான் பார்க்க முடியாது. அதுக்கு நம்ம சினிமா தேட்டர்லேயே பார்த்துட்டு போயிடலாம். அவ்வளோக்குள்ளே தேடி போகிறான் ஒரு மனுஷனுக்கு. அந்த மனுஷனை கொண்டு ஒரு புரோஜனம் கிடையாது. இது இப்போ நம்ம வாழ்க்கையை எடுத்துப்போம், நம்ம கிறிஸ்தவர்கள் யோசிச்சு பாருங்க, ஏசப்பாவில் எவ்வளோ பலன் அடைஞ்சிருக்கணும், இருக்கிறீங்களா? அப்போ அவர் எவ்வளோ தேடணும் பாருங்க. ஒரு சாதாரண உலகத்தான் ஒரு உலக மனுஷனை, தன்னை போல உள்ள மனுஷனை எந்த புரோஜனமும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எப்படி அன்பு செலுத்த முடியும்னா, கிறிஸ்தவ மக்கள் தான் எதிர்பார்ப்போடு இயேசு விட்டு அன்பு செலுத்திட்டு இருக்கிறாய். என்னத்தையா தந்துட மாட்டாரா? கர்த்தர் எனக்கு காரை தருவார் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு வீட்டை தருவார், அதனால் நான் கர்த்தரை தேடுறேன். கர்த்தர் இந்த இதுக்கு தான் சார் அலையிறோம். சீரியஸாக சொல்கிறேன், இதுக்கு தான் அலையிறோம். இது எதுவுமே இல்லைன்னா ஆண்டவரை தேடுறதுக்கு ஆளே இருக்காது. ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு உலக மனுஷன் ஒரு உலக நடிகருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கட் அவுட் வைக்கிறான், பாலாபிஷேகம் பண்ணுறான், பெரிய பெரிய இதிலெல்லாம் ஏறி ஏறி கெட்டுறான், விழுந்து செத்துறான். ஆனால் அது ஒரு பெருசாக நினைக்கிறது இல்லை. அவங்க குடும்பமே அதை வீரமரணமாக பார்க்குது, தலைவருக்காக வாழ்ந்தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆம். அப்போ ஒரு எந்த ஆதாயமே இல்லாத ஒரு மனுஷனுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே போகுது. அவன் உள்ளே இருந்து கத்துறான். யாருமே சொல்லிக் கொடுக்கல, தம்பி இந்த இடத்துல விசில் அடிக்கணும் சொல்லிக் கொடுக்கல, இந்த இடத்துல ஆடணும் சொல்லிக் கொடுக்கல. அவன் உள்ள இருந்து நடத்த போடுறான். ஏன்னா ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஏதோ ஒரு அட்ராக்ஷன், ஏதோ ஒரு ஆமாம், அங்கேருந்து இருக்கு. அதனால அன்பு செலுத்துகிறான். பணம் கொடுக்கறது இல்லை, பாசத்தை கொடுக்கறது இல்லை, எதையுமே கொடுக்கறது இல்லை. ஆனால் இவனே ரிசீவ் பண்ணிக்கிறான், இவனே அன்பு பெற்றுக்கிறான். அவர் சிரிச்சா இவனை பார்த்து சிரிக்கிற மாதிரியே நினச்சிக்கிறான். அவர் பார்த்தா என் தலைவன் என்னதான் பார்த்தாருன்னா, அவர் இப்படி கையை அசைச்சா, தலைவா என்னை பார்த்தா கையை அசைச்சாருன்னு அவனே தன்னை திருப்தி ஆக்கிக்கிறான். போலியான அன்பு. யோசிச்சு பாருங்க, ஏசப்பா அப்படிப்பட்டவரா? யோசிங்க. ஆமே, ஆமாம். நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவரா? அப்போ ஒரு உலகத்தாரா இருந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு மனுஷனை நேசிக்கும் போது அந்த மனுஷனை பற்றி, அந்த நடிகரை பற்றியே தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகரை பற்றின ஸ்டேட்டஸ், அந்த நடிகருடைய பேட்டி யார் கொடுத்தாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த அளவுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்துகிறாங்க சார். மனைவி கிட்ட கூட எதிர்பார்த்து தான் அன்பு செலுத்துவாங்க, கணவன்கிட்ட கூட எதிர்பார்த்து தான் அன்பு செலுத்துவாங்க. ஆனால் ஒரு சினிமா, ஒரு தலைவர், நடிகர்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்துகிறாங்க. நான் சொல்கிறேன், ஆமாம், ஒரு உலக மனுஷனுக்கே அப்படி. இது பிசாசுடைய தந்திரம். தேவனிடத்துல அப்படி ஒரு அன்பு, அதுதான் பூரணமான அன்பு. அப்படி நீங்கள் அன்பு கூறுவீங்கன்னா அதுதான் கரெக்டான பாதை. அவருடைய சமூகம் உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். ஆமென். போரே அடிக்கக்கூடாது பிரசங்கம், ஆராதனை போரே அடிக்கக்கூடாது. ஒரு சினிமா பார்த்தா, அதுவும் நமக்கு பிடிச்ச ஒரு சினிமா படம், அவ்வளோ பேரும் சொல்லுவாங்க குப்பைன்னு. நம்மால் வெளியிலேருந்து சொல்லுவான் படம் வேற லெவல், வேற லெவல், தலைவனை பார்த்தியா அப்படிம்பாங்க, படம் வேற லெவல் அப்படிம்பாங்க. ஒத்துக்கவே மாட்டாங்க சார். அவ்வளோ படம் என் தலைவர், உங்கள் தலைவர் நடித்த படம் இதெல்லாம் ஃபெயிலியர்னா ஒத்துக்கவே மாட்டேன். அவ்வளோ ஹிட்டு, அவ்வளோ ஹிட்டு, எனக்கு போதும், என் தலைவனை ஸ்க்ரீனில் பார்த்தானே போதுன்றேன். புரியுங்களா? ஆனால் ஏசப்பா அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறார். அவர் ஒரிஜினல் ஹீரோ. எங்கேயுமே ஒரு ஹீரோவை பார்க்க முடியாது. ஓகே.